இந்த ஏனைய கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு கட்டுக்குள்ள வந்துடும், பயப்பட வேண்டாம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதிலெல்லாம் சிறப்பு? திருமணம் ஆகாத அன்பு நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி வளருவதற்கான புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் சேருவாங்க. முன்ன பின்ன யாருன்னே தெரியாதுங்க, ஆனால் நமக்கு உதவி பண்ணுவாங்க. முன்ன பின்ன யாருன்னே தெரியாதுங்க, நம்மளுடைய நட்பு வட்டாரங்களாக மாறிடுவாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வளர்றதுக்கு தேவையான எல்லா வளர்ச்சிக்கும் அவங்க உறுதுணையாகவும் இருப்பாங்க. அதனை அடுத்ததாக தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. மற்றபடி வேற எங்கேயும் எந்த இடத்துலையும் பெரிதா தொந்தரவு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்க ஜாதகத்துல இல்லை. தனுசு ராசி நேயர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியே நடந்தாலும் கூட இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதமானம் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை தான் ஜாதகம் உண்டு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. iraikulumam நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நம்ம இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புத்தாண்டிற்கான பலாபலன்கள். அடுத்த பனிரெண்டு மாதம் உங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள், எங்கெல்லாம் நன்மைகள், எங்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கான அடுத்த வருடத்திற்கான ஒரு வழிகாட்டுதலுக்கான ராசி பலன் இது. இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து புத்தாண்டு பலன்கள். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சிறு தகவல் என்ன அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, நம்ம பார்க்க போகிறது எல்லாமே ஒரு பொது பலன்கள். சரிங்களா? இதோடைய பலம் அதிகபட்சம் ஒரு பத்து சதமானம், அதுக்கு மேலே இதற்கு முழுமையான பலம் கிடையாது. அப்போ எதுங்க முழு பலம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் பிறந்த தேதி நேரத்தின் அடிப்படையில் ஒரு சுய ஜாதகம் இருக்குங்க. அதன்படி செல்லுகின்ற தசாபுக்தி தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதில் நம்ம சொல்கிற நன்மைக்காக ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணிக்க வேண்டாம், தீமைக்காக ரொம்ப பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு பொது பலன். அடுத்த பனிரெண்டு மாதம் பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான்கு கிரகங்கள் சனி, ராகு, கேதுக்கள் மற்றும் குருவினுடைய அமர்வு மற்றும் நகர்வின் அடிப்படையில் நம்ம கணிச்சு சொல்ல போறோம்ங்க. அதனால இந்த ஆண்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுக்கு எப்படி இருக்கிறது? வா தனுசு தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி தொடங்குகின்றது. இருந்தாலும் கவலைப்படாதீங்க. மூணாம் இடத்திற்கு ராகு வர்றார். sani peyarchi மூலம் ஏழுல இருந்து குரு உங்களுடைய குரு பெயர்ச்சி மூலம் ஏழுல இருந்து குரு உங்களுடைய ராசியை பார்க்க போகிறார். இந்த ஏனைய கிரகங்கள் நல்லா பலமா இருக்கிறதுனால அர்த்தாஷ்டம சனியினுடைய தாக்கம் உங்களுக்கு கட்டுக்குள்ள வந்துடும், பயப்பட வேண்டாம். அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எதிலெல்லாம் சிறப்பு? திருமணம் ஆகாத அன்பு நண்பர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. மறு திருமணத்திற்காக யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கும் மறு திருமணத்திற்கான அமைப்பு இந்த காலகட்டத்தில் மிக பலமாக உண்டு.
ரெண்டாவது, கணவன் மனைவி உறவுகளில் போய்கிட்டு இருந்த மிக கடுமையான பஞ்சாயத்துக்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், பிரிவினை வரைக்கும் போக இருந்தது, இது எல்லாமே விலகி ஓரளவுக்கு குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தென்றல் காற்று வீச ஆரம்பிக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, நீண்ட நாட்களாக போய்கிட்டு இருந்த வழக்குகள், நீண்ட நாட்களாக போய்கிட்டு இருந்த பிரச்சனைகள், இதெல்லாம் ஓரளவுக்கு ஷார்ட் அவுட் ஆகி கொஞ்சம் கைக்குள்ள கட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். மிக கடுமையான அமைப்புகளில் இருந்து வந்த ஹெல்த் தொந்தரவுகள் குறையும். மிக கடுமையான வகையில் இருந்து வந்த பொருளாதார நெருக்கடிகள், அதாவது கடன் தொந்தரவுகள் ஓரளவுக்கு கட்டுக்குள் வந்து பரவாயில்லைங்க, நான் இனிமேல் சமாளிச்சிருவேங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நல்ல நகர்வினை பெறக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அன்பு நண்பர்களே, நீண்ட நாளாக இடம் மாற்றணும், வீட்டை மாற்றணும் அப்படின்னு யாரெல்லாம் முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த மாற்றங்கள் கிடைக்கும். அந்த மாற்றங்கள் நன்றாகவும் இருக்கும், எடுத்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக நீண்ட நாட்களாக விற்க முடியாத சொத்து, நீண்ட நாட்களாக விற்க முடியாத ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி அல்லது வண்டி வாகனம் அல்லது பொருள், இதெல்லாம் விற்பதற்கு அல்லது கைமாற்றுவதற்கு நல்ல ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. டாக்குமெண்டேஷன்ஸில் ஏதாவது இஷ்யூஸு இல்லை சகோதர உறவுகளோடு ஏதாவது பிரச்சனைகள் இந்த மாதிரி இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த காலகட்டம் அவற்றையெல்லாம் களைவதற்கு ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி வளர்வதற்கான புதிய புதிய நட்பு வட்டாரங்கள் சேருவாங்க. முன்ன பின்ன யாருன்னே தெரியாதுங்க, ஆனால் நமக்கு உதவி பண்ணுவாங்க. முன்ன பின்ன யாருன்னே தெரியாதுங்க, நம்மளுடைய நட்பு வட்டாரங்களாக மாறிடுவாங்க. அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வளர்றதுக்கு தேவையான எல்லா வளர்ச்சிக்கும் அவங்க உறுதுணையாகவும் இருப்பாங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஒரு ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னாங்க ஒரு நாலு இடம் தான். ஹெல்த்தில் கொஞ்சம் அப்பப்போ தொந்தரவு வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருக்கும், விட்டகுறை தொட்டகுறையா. ஸோ உடல்நிலையில் குறிப்பாக சிறு குழந்தைகளும் வயதானவர்களும் கொஞ்சம் உணவு பழக்க வழக்கங்களை சரியாக இருந்துக்கிட்டு கவனமாக இருந்துக்கணும். ரெண்டாவது, படிப்பில் கொஞ்சம் டல் அடிச்சிடும் பிள்ளைகளுக்கு. ஆக படிப்பில் கொஞ்சம் அப்படியே மந்தத்தன்மை ஏற்படுறது மாதிரியான காலகட்டம் அப்படிங்கிறதுனால படிப்பு விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க. உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் சம்பள உயர்வு, ப்ரமோஷன் இதெல்லாம் சூப்பராக இருக்கும், இடமாற்றம்லாம். ஆனால் ஒர்க்கில் கொஞ்சம் ப்ரெஷர் கூடுதலாக இருந்துக்கிட்டே இருக்கும், இல்லை ஒர்க்லோடு அதிகரித்த மாதிரியே இருக்கும். ஸோ கூடுமான வரையிலும் அதை அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை ஓட்ட வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தாயாரினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியமானது. மற்றபடி வேற எங்கேயும் எந்த இடத்துலையும் பெரிதா தொந்தரவு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உங்க ஜாதகத்துல இல்லை. தனுசு ராசினியர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியே நடந்தாலும் கூட இந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது சதமானம் நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்புகளை தான் ஜாதகம் உண்டு, கிரகநிலைகள் கோச்சார் ரீதியாக உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆக பைரவ பெருமானை அடிக்கடி வழிபாடு செய்யுங்கள். தேக ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்கள். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.